செழியனும் எழிலும் அவங்களோட ஃபேமிலியோட சேர்ந்து, அதாவது ஜெனி அமிர்தாவோட சேர்ந்து இனியாவை ஆகாஷோட வீட்டில் வர்றதுக்காக அங்கேருந்து கிளம்பி போக, அங்கே கல்யாணத்துக்கு வந்திருந்த சொந்தக்காரங்களும் அவங்க அவங்க கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்ற சந்தோஷத்துல அங்கேருந்து ஒவ்வொருத்தராக கிளம்பி போக வீடே வெறிச்சோடி இருக்கு. அங்கே சோஃபால தனியாக உட்காந்து கல்யாணத்தப்போ இந்த மாதிரி அவங்களோட ஹஸ்பண்டை பார்த்த ஞாபகத்தை யோசிச்சு பார்த்துட்டு கண் கலங்கி நிற்க, இதை பார்த்த கோபியும், ஏமா என்னாச்சு, இனியாவும் நம்மளோட பசங்களும் இங்கேருந்து போயிட்டாங்கன்னு நீங்க வருத்தப்படுறீங்களா? எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, அவங்க கண்டிப்பா இந்த சாட்டர்டே சண்டே எங்க வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அன்னைக்கு நம்ம எல்லாரும் ஃபேமிலியா சேர்ந்து எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவோம். அப்புறம் இந்த மாதிரி சில பல விஷயங்களுக்கு நம்ம கெட் டுகெதர் மாதிரி மீட் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி தனியா இருக்கிறது ஃபீலே ஆகாதுமா. நீங்க வேணா வீட்டில் தனியா இருக்கிறது உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா பேசாம என்னோட க்ளவுட் கிச்சனுக்கு கூட நீங்க வந்துருங்க. அங்க நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து என்னோட பிஸ்னஸை பார்த்துக்கலாம். அதே மாதிரி வர்ற ஷேர்லையும் நான் உங்களுக்கு ஒரு ஷேரை கொடுத்துட்றேன். என்னம்மா என்ன சொல்றீங்க? ரிட்டையர்மெண்ட் காலத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி யாரும் கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுக்க ரெடியா இருக்கேன், வரீங்களா? டே போடா, என்னடா நானே ஆனந்த கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா நான் சோகத்துல அழுகிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் நீ நினைக்கிறது ஒரு விதத்துல சரிதான். என்னதான் எல்லாரோட வாழ்க்கையுமே செட்டில் ஆயிட்டாலும் இன்னும் ஒரே ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சு பார்த்துட்டு என் மனசு ரொம்பவே பாரமா இருக்கு. அந்த ஒரு விஷயம் மட்டும் சரியா முடிஞ்சிருச்சுன்னா இந்த கட்டை சந்தோஷமா வேகுண்டா. அம்மா ஏம்மா இப்படி மறுபடியும் மறுபடியும் சாகிறத பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இப்பதான் உங்களோட பேர பசங்களுக்கு வாழ்க்கைய செட்டில் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா நீங்க ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கைய மற்றவங்கெல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி என்ஜாய் பண்ண ரெடியா இருங்க. நான் பாருங்க, எனக்கு சேர்த்து வச்ச பணம் எல்லாமே கொஞ்சம் நிறையவே அக்கௌண்ட்ல இருக்கு. அதனால அதை வச்சுட்டு நம்ம இதுக்கப்புறமா ரெண்டு பேரும் இந்த ஊர் என்ன இந்த உலகம் முழுக்க சுத்தி பார்க்க போறோம். என்ன சரியா? டே நீ ஏன்டா இந்த உடம்ப வச்சுட்டு என்னால பக்கத்து தெருவுல இருக்க கோவிலுக்கு கூட போயிட்டு வர முடியல, இதுல என்ன இந்த உலகத்தை சுத்தி பார்க்க நீ கூட்டிட்டு போக போறியா? அதெல்லாம் எனக்கு சந்தோஷமே இல்லடா. நான் சொல்றதை மட்டும் நீ செஞ்சா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். உடனே பாக்கியாவும், என்னத்த நீங்க உங்க பையன்கிட்ட தான் உங்களுக்கு வேணுன்றதை கேட்பீங்களா என்ன? என்கிட்டலாம் கேட்க மாட்டீங்களா? ஏன் என்கிட்ட கேட்டா நான் செய்ய மாட்டேன்னு நினைக்கிறீங்களா என்ன? ச்சே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் உன்னால் அதை பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. அதனால தான் நான் என் பையன்கிட்டயே கேட்கலான்னு கேட்குறேன். அம்மா அது என்னம்மா பாக்கியா பண்ண முடியாததை நான் பண்ணிட போறேன். பாக்கியா உங்களுக்காக என்னால் முடியாதது வரைக்கும் செய்வாமா. ஆனா அது உண்மைன்னு இந்த விஷயத்துல என்னால் ஒத்துக்க முடியாது. உடனே பாக்கியாவும், இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? நீங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் இப்பவே உங்களுக்காக செய்ய தயாரா இருக்கேன். அப்பனா நீ கொஞ்சம் கோச்சிக்காம கோபியை மறுபடியுமே உன்னோட வாழ்க்கைக்குள்ள ஏத்துக்கிறத பத்தி இன்னொரு தடவை கொஞ்சம் நல்லா யோசிச்சு முடிவெடுக்க முடியுமா?
அத்தை, நான் ஏற்கனவே இந்த விஷயத்தை பத்தி நல்லா தீர்க்கமா யோசிச்சு பார்த்துட்டு உங்ககிட்ட பதிலையுமே சொல்லிட்டேன். நீங்க இதை தவிர வேற எது கேட்டாலும் நான் செய்வேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இதை நீங்க ஏன் என்கிட்ட கேட்கலன்னு இப்ப எனக்கு புரியுது. பரவாயில்ல, நீங்க இதை என்கிட்ட கேட்காம இருக்கலாம். முதல்ல கோபிக்கிட்ட நீங்க என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை கேளுங்க. அவங்க உங்களுக்கு பிடிச்சதை செய்ய முடிஞ்சா செய்யட்டும். ஆனா என்னால இந்த விஷயத்துல உங்களுக்கு உதவி பண்ணவே முடியாது. உடனே கோபியும், அம்மா ஏமா ஏன் இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்கு, நீங்க ஏமா மறுபடியும் இன்னொரு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது அது இல்லடா, இருந்தாலும் உனக்குன்னு ஒரு துணை தேவைப்படும்ல. உடனே பக்கத்துல அந்த ராதிகாவும், சரி சரி இது உங்களோட குடும்ப பிரச்சனை, நான் இங்கேருந்து கிளம்புறேன், மயுவுக்கும் நாளைக்கு ஸ்கூலுக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கு, அதனால நாங்கள் இன்னைக்கே பெங்களூர் போனாதான் கரெக்டாக இருக்கும். என்ன மயு, நம்ம கிளம்பலாமா? ஆ போகலாமா, சரி நாங்கள் போயிட்டு வரோம் ஆன்ட்டி, நாங்கள் போயிட்டு வரோம்னு அங்கேருந்து கிளம்ப ரெடியாக இதை பார்த்த ஈஸ்வரியும், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், என்னதான் இது குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் இந்த விஷயத்துல உங்ககிட்டயே நான் ஒரு விஷயத்த கேட்க வேண்டியது இருக்கு, அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் எனக்காக இங்கே இருக்க முடியுமா? இல்லை எங்களுக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு. இல்லை இல்லை ஒரு ரெண்டு நிமிஷத்துல கூட நான் முடிச்சுக்கிறேன், ஏன் இப்போவே கூட சொல்லிடுறேன், ப்ளீஸ் எனக்காக இரேன், என்னோட வயசுக்காவது மரியாதை கொடுத்து இந்த ஒரே ஒரு விஷயத்துல என்னோட பேச்சை கேள. உன்னை ஈஸ்வரி என்ன கேட்க போறாங்கன்றதை ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்ட ராதிகாவும், இங்க பாருங்க, நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன இப்போ என்னை மறுபடியுமே கோபி கூட சேர்ந்து வாழ சொல்லி கேட்க போறீங்க அதானே? இல்லை இது உனக்கு சுயநலமா இருக்கலாம், இந்த மாதிரி கேட்கறது எனக்கே கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்கு. ஆனாலும் நீ சொன்னது சரிதான். என்ன இருந்தாலும் ஒரு அம்மாவோட மனவலி என்னன்னு உங்களுக்கு நல்லாவே புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கும் குழந்தைங்களா இருக்கு. அதனால தான் நான் இந்த மாதிரி உங்ககிட்ட வெக்கத்தை விட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் கையேந்தி பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு கூட நினச்சிக்கோங்க. தயவு செஞ்சு என்னோட பையனோட வாழ்க்கைக்காக யாராவது ஒரு நல்ல முடிவை எடுங்களேன்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ராதிகா கிட்டையும் பாக்கியா கிட்டையும் யாராவது ஒருத்தர் தயவு செஞ்சு கோபியை ஏத்துக்கோங்களேன்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். இதை பார்த்துட்டு ராதிகாவும் முகத்தை திருப்ப அதே மாதிரி தான் பாக்கியாவோட ரியாக்ஷனுமே இருக்கு. இதை பார்த்துட்டு கடுப்பான கோபியும், அம்மா உங்ககிட்ட கேட்டதே தப்பா போச்சு, தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை இதுக்கப்புறமா கொண்டு வராதீங்கம்மா. என்னோட வாழ்க்கைக்குள்ள இதுக்கப்புறமா யாருமே எனக்கு தேவையில்லை, எனக்கு நீங்க மட்டும் இருந்தா போதும். டே நான் மட்டும் உனக்கு இருந்தா போதும்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. ஆனா என்னோட காலத்துக்கு அப்புறமா உனக்கு யாருடா இருப்பாங்க? உனக்காக யாராவது ஒருத்தரை விட்டுட்டு போனாதான்டா நான் நிம்மதியான சாவையே தேடி பண்டான்னு சொல்ல கோபியும், இங்க பாருங்கம்மா, இப்போ உங்களுக்குன்னு யார் இருக்காங்க சொல்லுங்க? அப்பா உங்களை விட்டுட்டு எப்பயோ போயிட்டாங்க. ஆனா நீங்க இப்போ எங்க கூட எல்லாம் சந்தோஷமா தானே இருக்கீங்க. அந்த மாதிரி ஏன் என்னால என் பசங்க கூட இருக்க முடியாதா என்ன? தயவு செஞ்சு இதுக்கப்புறமா எனக்கு ஒரு கல்யாணம், எனக்கு ஒரு நீ வாழ்க்கை, அது இதுன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா யோசிச்சுட்டு மற்றவங்களை கஷ்டப்படுத்துறதை இதோட நிறுத்துங்க. அப்படி உங்களுக்கு ஒரு வேளை நான் தனியா இருக்கேன்ற கவலை இருந்தா வாங்க, கையோட நான் உங்களை இங்கேருந்து கூட்டிட்டு போயிடுறேன். நீங்க இதுக்கப்புறமா உங்களோட கடைசி காலம் மொத்தத்தையும் என் கூடயே சந்தோஷமா கழிங்க போதுமா? இங்க பாரு கோபி, நான் இதை கேட்கறன்றதுக்காக இவங்க ரெண்டு பேரையுமே கட்டாயப்படுத்துறன்ற அர்த்தத்துல ஒன்றும் நான் இதை கேட்கல. ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், ராதிகாவுக்கும் சரி பாக்கியாவுக்கும் சரி உன் கூட சேர்ந்து வாழணும்னு அவ்வளோ ஆசை இருக்கு ஆள் மனசுக்குள்ள. இதை கேட்ட உடனேயே ரெண்டு பேருமே முகத்தை சொல்லிச்சுக்க கோபியும், உங்களோட கற்பனை கதை எதையுமே நான் கேட்க தயாராகவே இல்லைம்மா. தயவு செஞ்சு உங்களோட பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே எடுத்துட்டு இப்பவே என் கையோட வாங்க. இங்க பாருடா, சொல்றதை புரிஞ்சுக்கோடா. முதல்ல பாக்கியா உன் மேல எவ்வளோ அன்பு வச்சிருந்தா, எவ்வளோ பாசம் வச்சிருந்தான்றத நீ மறந்துட்டியா என்னன்னு சொல்ல கோபியும் ராதிகாவை கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி பாக்கியா அவங்களுக்கு என்னெல்லாம் சேவை செஞ்சாங்க, எப்படியெல்லாம் அவங்கள பாத்துக்கிட்டாங்க, எவ்வளோ அவமானத்தை சந்திச்சிருந்தாலும் அவங்களுக்கு எல்லா நேரத்துலயும் எவ்வளோ உறுதுணையா இருந்தாங்கன்றது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் அமைதியாவே இருக்க உடனே ஈஸ்வரியும், ஏதோ நீ ராதிகா அதுவும் அவளோட ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால பாக்கியா அவளோட வாழ்க்கைக்காக அமைதியா ஒதுங்கி போனா. ஏன் ராதிகாவும் உன் வாழ்க்கைக்கு வந்ததுக்கு அப்புறமா அவ உன்னை எந்த அளவுக்கு பத்திரமா பாத்துக்கிட்டா, அது உனக்கு ஞாபகத்துல இருக்கா இல்லையா? இதை கேட்டதுக்கு அப்புறமா மறுபடியுமே கோபி அவங்க ராதிகா கூட இருந்த நினைவுகள் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இன்னுமே ரொம்பவே மனசு வருத்தத்தோட தலை குனிஞ்சு நிக்க, ராதிகாவும் பாக்கியாவும் அதே மாதிரிதான் கோபி கூட அவங்க எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்கன்றதை எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு தன்னோட பழைய வாழ்க்கையோட ஞாபகங்களோட ரொம்பவே கஷ்டத்தோட நின்னுக்கிட்டு கண்ணே கலங்கிடுறாங்க. இதை பார்த்த உடனேயே ஈஸ்வரி, புரியுதா, நான் இந்த வார்த்தையை எடுத்ததுக்கு அப்புறமா அவங்க உன்னை நினைச்சு பார்த்துட்டு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாரு. கோபி உடனே, ஆமாமா, நான் அவங்களோட வாழ்க்கைக்குள்ள கஷ்டத்தை மட்டும்தான் கொண்டு போயிருக்கேன், அவங்களுக்கு சந்தோஷத்தை நான் தந்ததே இல்லைம்மா. ஒருத்தி வேணும் ஒருத்தி வேண்டான்னு நான் தப்பு கணக்கு போட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். ரெண்டு பேரோட வாழ்க்கையுமே நாசம் பண்ணிட்டேன். ஆனா அந்த மிஸ்டேக்கை நான் மறுபடியும் பண்ண தயாராகவே இல்லை. நீங்க இதுக்கப்புறமா என்னை எப்படிதான் பிரெயின் வாஷ் பண்ணாலும் சரி, ஏன் பாக்கியாவும் ராதிகாவும் என்னை ஏத்துக்க தயாராகவே இருந்தாலும் சரி, நான் கண்டிப்பா மறுபடியும் அவங்களோட வாழ்க்கைக்குள்ள போய் அவங்கள கஷ்டம் மட்டும் படுத்தவே மாட்டேமா. ஏன்னா இது வரைக்கும் நான் பண்ண பாவத்தையே கழிக்க இடம் இல்லாம நேரம் இல்லாம சந்தர்ப்பம் இல்லாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேம்மா. இதுக்கப்புறமாவும் நான் பாவத்தை சேர்க்க விரும்பலம்மா. தயவு செஞ்சு அவங்களுக்காக யோசிக்காம இப்போ எனக்காக யோசிங்கம்மா. முழுசா நான் எதை விருப்பப்படுறனோ அதை நினைச்சு தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இத்தோட விட்டுருங்கம்மா. ஆனா ஒண்ணு சொல்லிக்கிறேன், இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். இதுக்கப்புறமா இந்த பிரச்சனையை மறுபடியுமே என் பார்வைக்கு கொண்டு வந்தீங்க அவ்வளவுதான். நீங்க போய் சேர்றதுக்கு முன்னாடி நான் போய் சேர்ந்துருவேன். ஏன்னா உங்களுக்கு அதுதானே வருத்தம். எங்க நீங்க போனதுக்கு அப்புறமா நான் தனி மரமாயிடுவேன்னு கஷ்டப்படுறீங்கல்ல, அந்த கவலை உங்களுக்கு வேண்டாமா? உங்களுக்கு முன்னாடியே நான் போய் சேர்ந்து உங்களுக்கு சந்தோஷத்தை தரேன். ஏன் இப்பவே நான் போய் சேர்ந்துட்டுமான்னு அவங்க ஒரு விபரீத முடிவு எடுக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க இதை பார்த்துட்டு பாக்கியாவும் சரி ராதிகாவும் சரி பதற ஆரம்பிக்க ஈஸ்வரி அதுக்கு மேல பதறி போய், வேண்டாப்பா வேண்டாம், இதுக்கப்புறமாவும் என்னால இந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வேண்டாம், நான் என் தப்ப புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கப்புறமா நான் கண்டிப்பா யாரையும் எதுக்கும் கட்டாயப்படுத்த மாட்டேன். நான் கட்டாயப்படுத்தினதோட விளைவுதான் உன்னோட வாழ்க்கைன்றதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஏன் இனியோட வாழ்க்கையும் இவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறமா இப்பதான் சந்தோஷம் அடைஞ்சிருக்கு. அந்த கஷ்டத்தை அவளுக்கு நான் கொடுத்துருக்கேனா, அதுவும் என்னோட முட்டாள்தனம் தான் சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இதுக்கப்புறமா நான் பாட்டுக்கு என்னோட போக்கில் இருந்துடுறேன்ப்பா, நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அதுபடியே உங்களோட வாழ்க்கையை நடத்துங்கன்னு இப்பதான் ஒரு வழியா எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ஏறத்தாழவாவது புரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாக்கியாவும் ராதிகா கிட்ட, நீங்க என்ன இருந்தாலும் எனக்காக என் குடும்பத்துக்காக இங்க வந்து நிறையவே கஷ்டப்பட்டிருக்கீங்க, அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்ல ராதிகாவும் சேச்சா இப்படியெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது, உண்மையை சொல்ல போனா நீங்க என்னோட வாழ்க்கைக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்னு சொல்லிட்டு கோபியை திரும்பி பார்த்துட்டு இப்பதான் உண்மையாவே முதல்ல நான் உங்களை எப்படி காதலிச்சனோ அதே மாதிரியான ஒரு பார்வையோட உங்களை இப்ப பார்த்தேன், உங்களை பார்க்கவே எனக்கு ரொம்பவே ப்ரௌடா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு சரி மயூ நம்ம கிளம்பலாமா? ம் கிளம்பலாமா. கோபி உடனே மயூ கிட்ட, மயூமா நடந்த பிரச்சனைய இல்லப்பா நான் எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், நான் தான் இப்போ வளர்ந்துட்டல்ல, பிரச்சனை என்னன்றத நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கப்புறமா இந்த பிரச்சனை வராதுன்றதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதனால நீங்கள் என்ன நினச்செல்லாம் கவலைப்படாதீங்க, நான் அம்மாவோட சேர்ந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன், அதனால நீங்கள் என்ன நினச்சி கவலைப்படாமல் நீங்கள் உங்களோட லைஃப்பில் ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே மெச்சூர்டாக பேசிட்டு அங்கேருந்து சைலண்டாக கிளம்பி போக இதை பார்த்துட்டு ஈஸ்வரியும் எல்லாரும் சரியாக தான் இருக்காங்க, நான் தான் தப்பாக இருந்திருக்கேன், ஆனால் இதுக்கப்புறமா நான் அப்படி இருக்க மாட்டேன்னு பாக்கியா கிட்டேயுமே மன்னிப்பு கேட்குற மாதிரி பார்க்க, ஆனால் பாக்கியாவும் நீங்கள் அப்படியெல்லாம் எதுவும் கேட்கக்கூடாதுன்னு தலையசைச்சே அவங்கள அமைதிப்படுத்துகிறாங்க. ஸோ கைஸ், இந்த மாதிரி கோபி ஒரு சூப்பரான முடிவெடுப்பாங்கன்னு யாரெல்லாம் நினச்சி பார்த்தீங்க? கோபி எடுத்த முடிவை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன? இதை பற்றின எல்லா விஷயத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் இந்த சீரியல்லையே? பாக்கியா அப்படி இல்லைன்னா ராதிகா, இந்த ரெண்டு மெயின் கேரக்டர்ஸில் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஃபீமேல் கேரக்டர் எதுன்றதை ஞாபகமாக கமெண்ட்ல சொல்லிடுங்க.